Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களே ஆண்டவர் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வசனத்தை பார்க்கலாம். சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். My present help in trouble அப்படிங்கிறது முடியுது. பாருங்க பாருங்க, தேவனே இங்க பாருங்க எவ்வளவு அழகா சொல்லியிருக்கு. தேவனே நமக்கு அடைக்கலமா இருக்காரு, தேவனே நமக்கு பலனா இருக்காரு. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் எனக்கு பலன் இல்லை என்று சொல்ல வேண்டிய அவசியத்துல இல்லை. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டின்படி இயேசு கிறிஸ்துவே நம்மளுடைய பலனாகி விட்டார். ஆகவே தான் பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த பலன் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய பலன். இந்த தேவனுடைய பலனை கொண்டு எப்படி தேவன் இந்த உலகத்தை சிருஷ்டித்து எல்லாத்தையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்கிறாரோ அதே பலன் நமக்குள்ளே இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், உங்க வீட்டை, உங்க வாழ்க்கையை, உங்க பிஸ்னஸை, உங்க படிப்பை, உங்க வேலையை, உங்களோட குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை நம்ம மாற்றி ஆள முடியாத, 100% ஆள முடியாத. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம வந்து ஒரு பேருக்குன்னு கிறிஸ்தவங்க, ஏதோ ஒரு சபைக்கு போறோம், ஏதோ ஒரு ப்ரேயர் பண்றோம், அதுக்கு மேல நமக்குள்ள என்னங்க இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். அதுதான் மனம் மறுரூபமாக வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே தாவீதுக்கு இந்த ரெவலேஷன், தேவனே என் பலனா இருக்கிறாரு, தேவனே என் அடைக்கலமா இருக்கிறாரு. அப்ப அவரே நமக்கு அடைக்கலமா இருக்கும் பொழுது நம்மளை எது என்ன பண்ண முடியும்? இப்படி ஒவ்வொன்றிலையும் நம்ம அப்படியே இந்த ரெவலேஷன்ல தேவன் கொடுக்கிற அந்த அறிவுல, அந்த அவர் தேவனோட வார்த்தையிலேருந்து வருகிற அந்த வெளிப்பாடுகள்ல மூழ்க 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 தான் பாருங்க இந்த உலகத்துல வெற்றியாக வாழ முடியும். இல்லைங்க, இப்ப இருக்கிற காலகட்டங்களை சூழ்நிலையில பார்க்கும்போது இந்த பலன் போதுமான்னு தோணுது. இந்த பலன் உங்களுக்கு உங்களுடைய பலனை வச்சு முன்னேற்ற முடியாது. அவரே உன் பலவீனத்துல என் பலன் பூர்ணமாக விலகும் என்று சொல்றாரு இல்லையா, அந்த பலன். இப்ப இங்க போட்டிருக்கு, ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணை, பிரசன்ட் ஹெல்ப். உடனே பாருங்க, இந்த உலகத்துல ஆபத்து, பிரச்சனை, போராட்டம் வந்துச்சுன்னா உலகத்துல எத்தனையோ பேர் ஓடிடுவாங்க, மனுஷங்க ஓடிடுவாங்க, கூட இருந்தவங்க கூட ஓடிடுவாங்க. நல்லா இருக்கும் போது எத்தனையோ பேர் நம்ம கூட இருக்கலாம். ஆபத்துன்னு வரும்போது எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒரு பயம் இருக்கும் பாருங்க. அதனால அவனுக்கும் அவனாலதான் தெரிய முடியும். ஆனா இங்க மனுஷனை நம்புவதை பார்க்கணும், கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பதை நலம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவரை நீங்க பிடித்து கொள்ளும் பொழுது அவர் பிரசன்ட் ஹெல்ப்லா இருப்பாரு. அந்த நேரத்துல யாராலும் உதவி செய்ய முடியாதுங்க, யாராலும் என்ன காப்பாற்ற முடியாது, இந்த நேரத்துல இந்த இடத்துக்கு யாருமே வர முடியாது, இந்த மாதிரி நடந்ததே கிடையாதுங்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. தாவீது இதை அறிந்திருந்ததுனாலதான் அப்பேற்பட்ட கோலியாத்துக்கு முன்னாடி தைரியமா நிற்கிறார். நிற்கும் போது அவருக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டு விடுறாங்க, ஆர்மி ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டுவிட்டு நீ போய் பாருன்னு அவருக்கெல்லாம் லூஸா இருக்கு. அப்ப அவருக்கு வந்து ஒண்ணு தெரியுது, அவருடைய பலன் என்னுடைய பலன், என் மூலமா அவர் யுத்தம் பண்ண போறாரு, ஆகவே நான் வந்து ஒண்ணும் பண்ண போறது இல்லை. அதனாலதான் 1 சாமுவேல் 17:47 பாருங்க, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றார். இந்த பட்டையும் இந்த ஈட்டியெல்லாம் அவருக்கு தேவையில்லைப்பா, அவர் போதும். அவரை வந்து அப்படின்னு நம்புறவர்களுக்கு அவர் எல்லாமா இருக்காரு, அவரே யுத்தம் செய்து உங்க எல்லாரும் எங்கிட்ட ஒப்பு கொடுப்பாருன்னு சொல்றாரு. இன்னைக்கு எத்தனை பேர் தாவீது போல நீங்களும் வைராக்கியமா இருக்கீங்க? இன்னைக்கு புதிய உடன்படிக்கையில தாவீதை விட மேலான இடத்துல அந்த கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜனே நமக்குள்ளே வந்து வாசம் செய்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம்னா நமக்கு இந்த பெலன் போதாதா? 100% போதும். அப்ப நம்ம சொல்லணும், எதிரிகள்கிட்ட சவால் விடணும், பிசாசுட்ட சவால் விடணும். இந்த உலகத்துல நடக்கிற விஷயங்களை பார்த்துட்டு பயந்துகிட்டே இல்லை கோலியாத் மாதிரி வந்துட்டா என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு கூட்டு புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றால் என் சார்பிலே கர்த்தர் யுத்தம் பண்ணுகிறார், எனக்கே ஜெயம் என்று சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் எந்திரிச்சு சொல்லுங்க. உங்க குடும்பத்துல, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில, உங்க தொழில்ல, உங்க எந்த விஷயமா இருந்தாலும் அதுல 100% வெற்றி வருவதை நீங்க பார்ப்பீங்க. ஏனால் உங்கள் யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. நீங்கள் தரித்து நின்று அவர் உங்களுக்காக கொடுக்க போற வெற்றியை மாத்திரம் பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம அவரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருந்தாலே போதும், நன்றி செலுத்திட்டு இருந்தாலே போதும், உங்களுக்குள்ள இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பன் அப்பா, அந்த அருமையான நேரத்திலே அப்பா நீரே என் பலன், என் தஞ்சம், என் கோட்டை ஓ என்று ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளட்டும், அதை பற்றி கொள்ளட்டும். உடைய பலனால எல்லாவற்றிலும் ஜெயத்தை எடுக்கட்டும், மகிமைப்படுத்தட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.